இருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய மாணவ மாணவியர்களே, நம்முடைய பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிய வணக்கத்தையும் தெரிவிப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். பத்து மணிக்கு வந்திருக்கணும், தாமதமாகிடுச்சு. ஏன்னா நிறைய கூட்டம் இருந்துச்சு, பண்ணிச்சுருந்தோம். அவர்களை பார்க்காமல் வருவது என்பது சற்று இயலாத காரியமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் நான் வர வேண்டும் என்று தயாரான உரிய நேரத்தில் முடியவில்லை. அதற்கு முதலில் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், நானும் கல்லூரியிலே மாணவனாக இருந்த காலத்தில் மாணவர்களுடைய சங்கத்தினுடைய தலைவராக ஏறத்தாழ ஒரு நான்காயிரம் மாணவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தலைவராக இருந்து மதுரை கல்லூரியில் ஒரு மூன்றாண்டு காலம் பயணித்ததை நினைவு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்முடைய கல்லூரியை பொறுத்தளவில் ஒரு சிறிய முயற்சியை எடுத்தோம். முதல் கல்லூரி ஆத்தூருக்கு வர வேண்டும் என்று எடுத்தோம். என் ஆசை அவரோடு நிற்கவில்லை. நான் முதலிடத்திலே அடுத்த ஆண்டு கேட்டேன், ஒரு கல்லூரி வேண்டும் என்று. போன ஆண்டு தானே உங்களுக்கு கல்லூரிக்கு நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு அனுமதி வழங்கினேன் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். இல்லை, இந்த வருஷம் எனக்கு எப்படியாவது வேணும்னு கேட்டேன். அப்போ எங்கே துவங்க போகிறேன்னு கேட்டார். அதுவும் ஆத்தூரில் தானான்னு கேட்டார். அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டார், அதுவும் ஆத்தூர் தானா அப்படின்னாரு. இல்லை இல்லை, ரெட்டியார் சத்திரத்துலன்னு சொன்னேன். அப்போ எப்படி துவங்க போகிறேன்னு கேட்டார். அரசு கல்லூரி தான் வேணும்னு கேட்டார். அப்போ அரசு கல்லூரி ரெட்டியார் சத்திரத்துக்கு அந்த ஆண்டு அறிவித்து அந்த பணியும் இப்பொழுது இன்னும் ஒரு மூன்று மாதத்திற்குள் முடிய இருக்கிறது. இப்போ அங்கேயும் கல்லூரி ஒரே ஐந்தாண்டு காலத்தில் இரண்டு கல்லூரிகள் என்பது ரொம்ப கஷ்டம். இதே மாதிரி ஒட்டாந்திரத்தில் ரெண்டு கல்லூரி வந்திருக்கு, பழனியிலையும் கல்லூரி வந்திருக்கு, சித்தா கல்லூரி. இதுக்கு மேலே கல்லூரி எங்கே இல்லைன்னு நான் நான் கடைசியாக கேட்டேன், நத்தத்துக்கு ஒரு கல்லூரி வேணும்னு கேட்டேன். கேட்கவும் அப்போ நாங்கள்லாம் கேட்டோம். கேட்கவும் உடனே சொன்னார், நீ அடுத்து ஒவ்வொரு ஊருக்கா கல்லூரி கேட்டாலும் கேட்பீங்க அப்படின்னு சிரிச்சுட்டு சொன்னார் முதலமைச்சர். அந்த அளவிற்கு ஒரு பெருந்தன்மையான கல்விக்கு எவ்வளவு சேவை என்று கணக்கில்லாமல் இன்றைக்கு எல்லா பணிகளையும் திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதனால தான் அவர் வந்து அரசு பள்ளிகளில் படித்து வருகின்ற ஏழை எளிய வீட்டு பிள்ளைகள் கல்லூரிக்கு சென்றால் மாதம் மாதம் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் தர வேண்டும் என்று நம்முடைய குழந்தைகளுக்கு தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம் பையன்களுக்கு கொடுக்க வேணாமா அப்படின்னு அடுத்த வருஷம் யோசிச்சார். தமிழ் புதல்வன் திட்டம் என்று கொண்டு வந்து அதிலே ஆயிரம் ரூபாய் மாணவனுக்கும் சரி மாணவியருக்கும் ஆயிரம் ஆயிரம் கொடுக்கலாம்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்து சிறப்பாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து கல்வி கிராமங்களில் கொண்டு போய் சேர்ப்பது. ஏதோ ஒரு சிலர் தான் போய் படிப்பாங்க. அதை வந்து எங்கேயோ மதுரையில் போய் சேர்த்த ஒரு காலத்தில் வந்து கல்லூரியில் சேர்த்தா மதுரைக்கு தான் போகணும். அதற்கு பின்னால் திண்டுக்கல் நல்ல நம்ம இருக்கக்கூடிய லட்சம் இருக்கணும். அப்படி இருந்தால் நமக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கும். ஏன்னா எல்லா துறைகளிலும் தலை சிறந்து விளங்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கு பேராசிரியர்கள் இங்கே பணியாற்றுகிறீர்கள். அதில் எனக்கு அதை தவிர சொன்ன மாதிரி பிரின்சிபல் சொன்ன மாதிரி இது இன்று நாளையோடு முடிவதல்ல. இது எந்த காலத்திலும் அதனுடைய தொடர்ச்சியாக இங்கே படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அவர்களுக்கு எந்தெந்த வகையில் அவர்களுக்கு உதவியாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உதவியாக இருந்து ஒரு தலை சிறந்த கல்லூரியாக இப்போ நீங்கள் நீங்கள் எண்ணிக்கையை பார்க்குற ஆயிரத்தி நானூறுரூவா படித்தோம். இந்த போக போக இப்போ நான் வந்து நான் படித்த கல்லூரியில் நாலாயிரம் பேர் படித்தாங்க மிதிலா காலேஜில். அது மாதிரி ஒரு பெரிய கேம்பஸாக உருவாகும். அதுதான் என்னுடைய ஆசை. அது ஒரு நல்ல கல்லூரியாக உருவாகும் ஆக வேண்டும். தமிழ்நாட்டிலே சிறந்த கல்லூரியாக உயர வேண்டும். கல்வி தரத்திலும் சரி, மற்ற வசதிகளிலும் சரி, இந்த கல்லூரி மாணவர்கள் இன்னும் பல துறைகளில் ஒரு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து எந்த இந்த காலேஜில் படித்தோம், நான் ஐஏஎஸ் ஆனேன், ஐபிஎஸ் ஆனேன். இங்கே சொன்னால் அவர் ஏற்கனவே வந்து அவர்களுக்கு அந்த ட்ரைனிங்லாம் கொடுக்கணும்னா அது ஒன்றும் கஷ்டம் இல்லை. குரூப் ஒன் சர்வீஸோ, குரூப் டூவோ, குரூப் த்ரீயோ, குரூப் ஃபோரோ அவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதற்கு அந்த பயிற்சி திறன் அளிக்கக்கூடிய அந்த இன்ஸ்டியூட்டையும் அந்த இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களையும் நியமித்து அதையும் கற்றுக் கொடுத்து பக்கத்திலே அவர்கள் பயிற்சி பெறுவதற்கும் நாம் வசதியை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது இவையெல்லாம் நமக்கு என்னென்ன தேவைப்படுகின்றதோ இந்த கல்லூரிக்கு பேரும் புகழும் ஏற்படுகின்ற அளவிற்கு தொடர்ந்து பணியாற்றுவேன் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, இந்த வரைபடம் என்பது அவர்களிடத்திலே ஆலோசனை கேட்டார்கள். இந்த வரைபடம் இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு வரைபடத்தை உருவாக்க வேண்டும். அவர் என்னன்னு கேட்டாங்க. இந்த இந்த கல்லூரியினுடைய வரைபடம் ஒரு கண்விழியை போன்று அமைந்திருக்க வேண்டும் என்று சொன்னேன். அதைத்தான் இங்கே கட்டிடமாக உருவாக்கியிருக்கிறாங்க. ஆக அந்த அளவிற்கு ஒரு சிறந்த ஆர்கிடெக்ட் அதை தயார் பண்ணி கொடுத்தாரு. இன்னைக்கு அழகாக இருக்கு. அதனுடைய அழகு இன்னும் ஒரு மேலே ஒரு மாடி கட்டையில் இன்னும் வானத்து உயரத்துக்கு உயர்ந்து நிற்கும் அந்த கல்லூரி என்பது எனக்கு நன்றாக தெரியும். உருவாக்குவோம். எனவே இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வதில் மிக்க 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 மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லா இந்த கல்லூரியுடைய வளர்ச்சிக்காக உழைத்த நம்முடைய ஜேஆர் அவருடைய குழும தலைவராக இருக்கிறார். ஜேஆர் அவங்க பேங்க் எம்டி, டிஆர், கூட்டுறவுத்துறையுடைய உயர் அலுவலர்கள் மற்றும் எல்லோருக்கும் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த கல்லூரியை நல்லா வார்த்தெடுத்திருக்கிறார்கள். இந்த வருகை.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.